ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதுமேன் பா எழுதினவன் பேரனுக்கு நீ சொல்ல வேண்டியதில்லை. அந்த வரியை எடுத்தில நீ எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை.
தேசியத்திற்கு எதிரான முத்துராமலிங்க தேவரின் ஆன்மீகமும் அரசியலும் சொல்லிட்டு ஒரு ஒரு கருத்தரங்கம் திராவிட கழகத்தினர் நடத்துறாங்க.
யாரை எடுக்கிறாங்களோ அவன் பேரை அடிச்ச அடியில. நான் ஈரோடு கிழக்குல உங்களை எதிர்த்து போட்டிட்டேன். அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்துக்கு மேல பேசிட்டேன். அதுக்கு ஏழு வழக்கு என்னை என் பிள்ளைகள் மேல நிறுத்தி ரெண்டு நாளை செலவழிச்சு ஈரோட்டில் போய் நிக்க ஏழு வழக்கு போட்டிருக்கீங்க நீங்க. அஞ்சு நிமிஷம் நான் கூட பேசிட்டேனுங்கிறது. ஒரு கூட்ட நெரிசலா நாற்பத்தோரு பேர் மரணிச்சிருக்காங்க. அதுல யாரு வேலையுமே நீங்க முதல் தகவல் அறிக்கையில எஃப்ஐஆர் போடலை. எப்படி பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வச்ச என் தாத்தன் காமராஜர். ஒரு வலையொலிக்காரன் அவ்வளவு இழிவா பேசுற நீ, அவனுக்கு ரெண்டு மிஷின்கன் கண்ணோட ரெண்டு போலீஸ் பாதுகாப்பை போட்டு அவனை பாதுகாத்து வச்சிருக்க. அவன் மேல ஏன் வழக்கு போடல? நீ கல்வி சிறந்த தமிழ்நாடுல நடிகர் நடிகை பேச வைக்கிற, மடிக்கணினி கொடுக்குற இடத்துல நடிகர் நடிகை இயக்குனரை பேச வைக்கிற. ஏன் அறிவு சான்றோனே இல்லையா? வர வறண்டு போச்சா? துணைவேந்தர்கள், பேராசிரியர்கள் இல்ல, கல்வி சான்றோர்கள் இல்ல, அறிவார்ந்த பெருமக்கள் இல்ல.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி, நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் என்னரும் தமிழ் சொந்தங்களே, நம் மீது சுமத்தப்பட்ட சாதிய இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானதுங்கிறார். அது மாதிரி நம் மீது சுமத்தப்பட்ட திராவிட அந்த தீண்டாமை இழிவை துடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது. நீ வந்து பிராமண கடப்பாடை கொண்டு வந்து திராவிட குட்டிச்சவரை இடிப்பேன்ட்டாரு இடிப்பேன்ட்டாரு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. மாவோ சொல்றாரு, நான் என்ன ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பதை எப்போதும் என் எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு நீங்க தான் சொன்னீங்க. நான் கடப்பாறைய, அதுவும் பிராமண கடப்பாறையை எடுக்க வேண்டிய நிலையில ஒண்டி நிறுத்தினது யாரு? நீ தான். நூறு ஆண்டுக்கு முன்னாடி முதல்ல நீ எடுத்த ஆயுதம் இது, இந்த பிராமண கடப்பாறை. யாரை இடிக்க? என்னை இடிக்க. இங்க நிக்க நின்னுக்கிறது இவரு, எங்க தங்கச்சி நின்னுக்கிறது. இவர் பிராமணன். இவன் பாப்பான், உன் எதிரி உன் எதிரி உன் எதிரி. அது சரி, நீ யாரு?
நீ யாருப்பா? நீ முதல்ல எந்திரிப்பா. இவன் எதிரின்னு தான் எனக்கு தெரியுமே. ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் பரம்பரையில வந்தவனுக்கு இது எதிரி நீ கற்பிக்க வேண்டியதில்லை, புரியுதா? நீயும் கற்பிக்க வேண்டியதில்லை. ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா உன் சீரிழமை திறமை என்று செயல் மறந்து வாழ்த்துதுமேன் பா எழுதினவன் பேரனுக்கு நீ சொல்ல வேண்டியதில்லை. அந்த வரியை எடுத்தில நீ எனக்கு கற்பிக்க வேண்டியதில்லை. வைக்கவே துணிவில்லாத நீ எனக்கு எதிரி அடையாளம் கட்டுற. நீ கோழை, நீ எதுக்கு எனக்கு வீரனுக்கு அடையாளம் கட்டுற எதிரியே? நீ உன் ஓரத்துல போய் உட்காரு. நீ யாரு? தன்மானமிக்க தமிழ் மக்கள்கிட்ட சொல்றேன், நீங்கள் தமிழர்களா திராவிடர்களா? தமிழனின் திருநாளை, தமிழனின் பொங்கலை எதுக்கு திராவிட பொங்கல் நீ அடையாளப்படுத்துற? எதுக்கு அடையாளப்படுத்துற? நீ ஆதி தமிழனை தொல் தமிழனை திராவிடன்னு போட்டு மூணு சகதியில போட்டு கிளர்ந்து எழுதுறான். அழிடா எழுறா ஆதி திராவிடன் தூக்குடா ஆதி தமிழன் எழுதுறான்னு இப்ப என் ஆளு இது பண்றான். நீ என்ன என்னை பறையன்னு சொல்றது இழிவுன்னு நான் நினைக்கிறியா? இல்ல, வள்ளுவனே பறையன், ஆதி பாட்டன் சிவனே, ஆதி இறை சிவனே பறையன். அதுல சொல்றதுல எனக்கு திமிரு இருக்கு, பெருமிதம் இருக்கு, நிமிர்வு இருக்கு. நீ யார் அந்த சொல்ல சிறுமைப்படுத்துறதுக்கு? அதான் என் தாத்தன் சொல்றான், ரெட்டமலை சீனிவாசன். பறையன்கிற இழி சொல்லு நீ நினைக்கிறான், அதை எழிச்சு சொல்ல மாற்றாங்கிறான். அதனாலே நான் ஒரு பைசா தமிழன் எழுது, நான் பறையன்னு இதழ் நடத்தினேங்கிறப்பல. இதழுக்கு பேரே நான் பறையன்னு வச்சேன்டா, என் நான் நடத்துற இதழுக்கு பேருன்றப்பல. நீ சும்மா எங்களை வந்து அப்படியே ஊனப்படுத்தி குற்றப்படுத்தி என்ற சென்னையில தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமா, தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமா? தமிழ் எனக்கு வேலையும் சோறும் இல்லடா, என் உயிர்னு கிளர்ந்தெழுகிற ஒரு கூட்டம் வந்துட்டுது. அது என் முகம், என் முகவரி, என் அடையாளம் எல்லாம், என் இலக்கியம், என் கலை, என் அறிவியல், என் அரசியல், என் வரலாறு எல்லாமே தானே எனக்கு கற்பிக்குது. நீ எனக்கு வந்து அதெல்லாம் அது ஒரு காலம். திராவிடத்தை தூக்கிட்டு குடுகுடு போய் தூக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இப்பெல்லாம் நீங்க பாத்தீங்களா, தெருவுல குடுகுடுப்புக்காரன் வந்து நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு அடிக்கிறது இல்லை. ஏன்? இவங்க ஆட்சியில எப்பவும் நல்ல காலம் பிறக்காதுன்னு அவனுக்கு தெரியும். அவன் போயிட்டான் போயிட்டான் அவன். என்னையா எவனும் அடிக்கிறது இல்ல. இந்தியா மனிதர்கள் வாழுகிற நாடு. திரும்ப திரும்ப அந்த பெருமக்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புறேன். பேராசான் உலகத்தில் அவனைப் போல கல்வியாளன் இல்ல, ஆகச் சிறந்த கல்வியாளன் உலகம் போற்றுகிற அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் மொழியை திருப்பி பதிவு பண்றேன், திருப்பி திருப்பி பதிவு பண்றேன், இப்பவும் பதிவு பண்றேன். தாங்கள் வாழ்கிற நாட்டை விட சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ண எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது. அந்த பெருமக்கள்கிட்ட கேட்கிறேன், மொழி வழியே தேசிய இனங்கள் நிலங்கள்னு பிரிச்சியா, மத வழியே பிரிச்சியா?
எப்படி பிரிச்ச? அப்புறம் எப்படி இது இந்து நாடாகும்? அது கன்னடன் நாடு, அது தெலுங்கன் நாடு, அது மலையாளி நாடு, அது குஜராத்தி நாடு, அது இப்போ பீகாரி நாடு, இது மான தமிழன் நாடு. இதுல இங்க வந்து நீ வந்து பேசிட்டு இருக்க இந்து நாடுன்னு. நீ இந்துக்கள் மட்டும் வாழுகிற நாடாக, ஒரு மதம் சார்ந்தவன் வாழுகிற நாடா மாத்தணும் துடிக்கிற. நாங்க மனிதம் மனிதர்கள் வாழுகிற நாடாக இது இருக்கணும்னு துடிக்கிறோம். நீ மனிதனத்தை கொன்றுட்டு மதத்தை காப்பாற்ற துடிக்கிற. நாங்க மதத்தை விட மனிதம் புனிதம், அந்த மனிதத்தை காக்க போராடுறோம். ரெண்டு பேருக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கு. இந்த சேட்டையெல்லாம் இல்ல, அது எடுபடாது. நீ பேசிருக்கலாம், எங்க இருக்கு?
அரசியலமைப்பு அங்கீகாரம் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க.
எனக்கு அரசியல் அப்படின்னு அங்கீகாரமே தேவையில்லைன்னு எப்படி? உனக்கு தேவைன்னா அரசியலமைப்புக்குள்ள வாம்ப, என்னை குத்தி கொல்லணும் அடிக்கணும்னு இந்த போர்வைக்கல வா, போர்வைக்கல வாம்ப, வந்து அடிச்சு தூர போட்டு அங்கிட்டு போடா, நீ போர்வைக்கல வராதம்ப. என்ன உன் சேட்டை? அரசியலமைப்பே தேவையில்லைன்னு சொல்ற நீ எனக்கு தேவையில்லை, உன் கருத்தும் தேவையில்லை. எப்படி? ஏன் அரசியலமைப்பு உனக்கு தேவையில்லை? அதை தந்தவன் ஆளு அண்ணல் அம்பேத்கர், அதனால நீ நிராகரிக்கிற.
ஐயா ராமதாஸ் வந்து திமுகவுக்கு நற்சான்றிதழ் கொடுத்திருக்காரு.
அது எங்க ஐயாவோட கருத்து. எங்க ஐயாவோட கருத்தை நான் எப்பவுமே எதிர் விமர்சனம் செய்யறது இல்லை. அது விடுங்க, அது அவருடைய கருத்து.
ஆனா பிப்ரவரி ஒண்ணாம்
நான் என்ன சொல்றேங்கிறத நீங்க பார்க்கணும்.
பிப்ரவரி ஒண்ணாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா இந்துத்துவம் இந்திய தேசியத்திற்கு எதிரான முத்துராமலிங்க தேவரின் ஆன்மீகமும் அரசியலும் சொல்லிட்டு ஒரு ஒரு கருத்தரங்கம் திராவிட கழகத்தினர் நடத்துறாங்க. திரு seeman அவர்கள் ஏற்கனவே பாரதியார் விசஸ் பெரியார்னு ஒரு போர் நடத்திட்டு இருக்கீங்க. இப்ப முத்துராமலிங்க தேவர் விசஸ் பாரதி பெரியார் நடத்துவீங்களா?
ஏன்னா தங்கச்சி, யாரை எடுக்கிறாங்களோ அவன் பேரை அடிச்ச அடியில முது கண்டி போயிருக்கு, அவருக்கு பின்னாடி போய் ஒளிகிறாங்க. உங்களுக்கு புரியுதா? இவங்க எல்லாம் என்ன பேச்சு, என்ன பேச்சு, சாதி தலைவன், சாதி வெறியன். இப்ப அவர் முதுகு போய் ஏன் சொல்லிற? ஏன்னா ஒருத்தன் நின்னு அடிக்கிறான் பாரு, திணறிட்ட நீ, திணறிட்ட நீ. சாதி ஒழிக்க நின்னியா, அவன் சாதி ஒழிக்க நின்னானா? என் தாத்தன் சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகி விடும்னு பேசினவன் நீ இப்படி பேசிருக்கிய? சாதிய சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் பேசினவர் அப்படி பேசிருக்கிய? சொத்தையெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்தவன் அப்படி ஏதாவது செஞ்சிருக்கிய? தமிழ் தமிழ் என்று பேசியவன் ஒரு நாள் ஒரு நாள் வள்ளலார் பெருமகனின் திருவருள் பெற்ற ஒருவன் வருவான். யார் சொல்றாரு? என்னே தான் சொல்றாப்ல. வருவான், அவன் அரியணை ஏறும் போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறுங்கிறப்ல. அன்னைக்கு என் தமிழ் இந்தியாவிலடா உலகையே ஆளுங்கிறப்ல. தங்கச்சி நான் பொய் சொல்ல, அவர் பேசுனதை அப்படியே பேசுறேன். உலகையே ஆளும், அதற்கு என் உலகம்மை மீனாட்சி அவனுக்கு அருள் புரிவார். திருஞான குழந்தை ஞான சம்பந்தனுக்கு, அகத்தியனுக்கு திருஞான குழந்தை முருகப்பெருமான் அகத்தியனுக்கு போதித்த தமிழ் அவனுக்கு துணை நிற்குங்கிறவ்ல.
இப்ப எங்க வந்து நின்ட்டாங்க பத்தி இல்ல, ஒருத்தன் பேச மாட்டான் மேடையில தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர்னு பேச மாட்டான். தேவர் அவர்கள் அப்படி பேசுறாரு. எப்படி பேசுறாப்புல? ஏண்டா இவ்வளவு நாள் தெரியலையாடா அவர் பேசுனது இந்துத்துவத்துக்கு எதிர்ன்னு? அவரை என்ன என்ன கேவலப்படுத்தி நிறுத்தின. ஏன் இந்த திராவிட இன்னைக்கு பேசுறவங்கள அவர் நினைவிடத்துல போய் பூ போட போகலடா நீங்கெல்லாம்? ஏன் போகல? ஏன் போகல? இன்னைக்கு கூட்டமா போய் பின்னாடி நின்று ஐயா சாமி காப்பாத்துங்கிற, ஏன் கொன்னு கொலையத்து போடுவேன். நீ ஒரு பயம் நீ என்கிட்ட பேச்சு தப்பிக்க முடியாது. இப்ப பாரதியை வச்சு போட்டதுக்கே இப்படி பயம்னா இப்ப மறுபடியும் போடுவேன் பாரு, இப்ப போடுவேன் தேர்தல். இப்ப நேரம் வேலை அதிகமாயிருச்சு, நேரம் இல்லை, அதனால பூரா என்ன போய் பேசுற நீ? எங்க போய் பேசுற? இன்னைக்கு தான் தெரியுதா அவரை? யாரை எடுத்தா அவன் அமைதியாவான்னு பாக்குற நீ. அவரை வச்சு அடிப்பேன். ஏன்னா பாரதி செருப்புக்கிட்ட அடி வாங்கி உனக்கு பத்தல, என் தாத்தன் செருப்பு எடுத்து ஒரு போடு போடுவேன், அப்பதான் உனக்கு அறிவு வரும். அங்க போய் என்ன பேச போற? எதுக்கு போற நீ? எதுக்கு போற? கேவலம். நான் ஈரோடு கிழக்குல உங்களை எதிர்த்து போட்டிட்டேன். அஞ்சு நிமிஷம் அந்த குறித்த நேரத்துக்கு மேல பேசிட்டேன். அதுக்கு ஏழு வழக்கு என்னை என் பிள்ளைகள் மேல நிறுத்தி ரெண்டு நாளை செலவழிச்சு ஈரோட்டில் போய் நிக்க ஏழு வழக்கு போட்டிருக்கீங்க நீங்க. அஞ்சு நிமிஷம் நான் கூட பேசிட்டேனுங்குது. ஒரு கூட்ட நெரிசலா நாற்பத்தோரு பேர் மரணிச்சிருக்காங்க. அதுல யாரு வேலையுமே நீங்க முதல் தகவல் அறிக்கையில எஃப்ஐஆர் போடலை, எப்படி வழக்காவே ஆக்கல? இந்த நாட்டுல ஒரு மனித புனிதன் நீ மதுக்கடை திறந்து குடிக்க வச்ச காலத்துல ராஜாஜியை திறந்த ஆறாயிரம் பள்ளிக்கூடத்தை மூணு பள்ளிக்கூடத்தை திறந்து படிக்க வச்சு பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வச்ச என் தாத்தன் காமராஜர் ஒரு வலையொலிக்காரன் அவ்வளவு இழிவா பேசுற நீ. அவனுக்கு ரெண்டு மிஷின்கன் கண்ணோட ரெண்டு போலீஸ் பாதுகாப்பை போட்டு அவனை பாதுகாத்து வச்சிருக்க. அவன் மேல ஏன் வழக்கு போடல? ஏன் போடல? உங்க துணிவு இல்லாம அவன் பேசுறான். தமிழ் மக்களின் பேரன்பு மிக்க ஒரு பெருந்தலைவனை இப்ப seeman நின்னு பேசுறான். அவன் புகட்டாத கல்வி அறிவா சொல்லுங்க? அவன் கட்டின பள்ளிக்கூடத்துல படிச்சுதானே நாங்கள வந்திருக்கோம். தனக்கு கிடைக்காத கல்வி மற்றவர்களுக்கு நாட்டு பிள்ளைகளுக்கு கிடைக்கணும் படிக்க வச்சவனை எப்படி நீ இழிவா பேச அனுமதிக்கிற? உன் ஈவாராவை பேசினா தாங்க முடியல. ஒரே நாள்ல நூத்தி ஐம்பது வழக்க போட்ட நீ. ஒரே நாள்ல நூத்தி ஐம்பது வழக்கு என் மேல போட்டாங்களா இல்லையா சொல்லுங்க? போட்டாங்களா இல்லையா? அப்ப என் தாத்தனை பேசும்போது எங்கடா நீ என்ன வேடிக்கை பார்த்துருக்கீங்க நீங்க? என் தாத்தன் முத்துராமலிங்க தவிர உமனேஸ்வரன் பேசுறான், நீ வேடிக்கை பார்த்துருக்க. அப்ப நாங்க வெறி உண்டு போயிட்டா நீ எது என்ன அவன் யாருன்னு நீ அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துக்க? ரெண்டு ரெண்டு துப்பாக்கியோட ரெண்டு காவல் யாரு காசல் கொடுக்குற? யார் அவன்? விடுதலை போராட்ட வீரனா சொல்லுங்க? யாரு இந்த நாட்டுக்கு என்ன சொல்லியிருக்கா சொல்லுங்க? இல்ல விஞ்ஞானியா? இல்ல சட்டமன்ற உறுப்பினரா? பாராளுமன்ற உறுப்பினரா? யாருங்க? எதுக்கு அவருக்கு மக்கள் காசுல அவருக்கு நீங்க அரசு ரெண்டு காவலர் ஆயுத இந்திய காவலர் காவலுக்கு வச்சிருக்கு?
எனக்கு விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. உங்க உங்க துணிவு இல்லாம அரசு அதிகாரம் என்னை பாதுகாக்குங்கிறது இல்லாம அவன் பேசுவானா? பேச்சுக்கு நடமாடிட முடியுமா? என்ன விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நாங்க மானம் கெட்டு போயிட்டோம், திருப்பி வந்தா நாங்க ஓட்டு போட்டுருவோம் உனக்கு. அந்த திமிரில தானே அவன் பேசுறான். ஏன் அவன் மேல எஃப்ஐஆர் போடல நீ? ஈவேராவை பேசுனதுக்கு ஒரே நாள்ல ஓடி ஓடி போய் வழக்கு கொடுத்து கொடுத்த இடத்துல எல்லாம் என் மேல எஃப்ஐஆர் போட்டு என்னை கோர்ட்ல ஏத்தன நீங்க. என்னது? ஒரு தேசிய இன பிள்ளைகள் எழுச்சி உருகிற காலம், தமிழ் தமிழர் என்று தன்மானம் கொண்டு கிளர்ச்சி விட்டு எழுச்சி உருகிற காலம் இது. அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி வரும்போது எவனும் எதிர் நிற்க முடியாது ஐயா இறையன் எழுதுறாரு. நாங்க வெறும் அடிபட்ட புலி இல்ல, அடிமைப்பட்ட இனம் இல்ல, ரெண்டும் பார்த்து செய்யணும். சும்மா தேவையில்லாம வந்து அவன் பேட்டுதான். சரி, நேற்று விருதுநகர்ல வழக்கு பதிவு பண்ணி அவனை கைது பண்ண பண்ணதுக்கு என்ன ரியாக்ஷன், என்ன நடவடிக்கை? என் தாத்தன் தெய்வ திருமகன உமனேஸ்வரன் சொல்றான். இவனுக்கு எப்படி தெரியும் என்ன? என் வீட்டு பெண்களை அனுப்பிச்சு வச்சாங்க. இந்த சேட்டை தானே இது. ஏண்டா நாலு சோத்துக்குள்ள இருந்துகிட்டு என்ன வேணாலும் பேசிட்டு நீங்க என்ன விட்டுருவீங்க. உங்களை அந்த அரசு அதிகாரம் எத்தனை நாளுக்கு அந்த அதிகாரம் இருந்துரும்? எத்தனை நாளுக்கு? இன்னும் அஞ்சு வருஷம் இல்ல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் பார்த்தோம்டா. நிரந்தர முதல்வர் சொன்னவெல்லாம் எங்க படுத்திருக்கான்னு என்ன சிரிக்கிறீங்க? நிரந்தர முதல்வர் அப்படின்னா என்ன? வான நிரந்தரம்டா, கடல் நிரந்தரம்டா, மலையே நிரந்தரம் இல்ல. வெட்டி வித்துட்டா நாய். மலையே நிரந்தரம் இல்ல. பார்த்து பண்ணணும். சும்மா ஒன்னையும் சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. ஒரு படம் வரல வரல அவ்வளவுதானே. இன்னைக்கு வரல, நாளைக்கு என் பிள்ளைகள் வந்தா பார்க்க போகுது. என்ன பண்டிகையில வரல கூட வசூல் படுவோம் இல்ல, அவ்வளவுதானே. அடுத்து கூட பத்து நாள் ஓடுனா அந்த பிள்ளைய பார்த்துட்டு போறோம், அவ்வளவுதான். அவ்வளவு நீ எங்க கொண்டு தள்ளுற? ஒரு அறிவு சமூகத்தை அழிவு சமூகமா மாத்திக்கிட்டே போறியே. நீ பள்ளி கல்லூரியில அரசியல் பேசக்கூடாதுன்னு தடை போட்ட நீ சினிமா பேசக்கூடாதுன்னு ஏன்டா சொல்லல? நீ ஏன் சொல்ல? நீ ஏன் சொல்ல? என் இறை வழிபாட்டை விமர்சித்த நீ திரை வழிபாட்டை ஏன் விமர்சிக்கல? கதாநாயகன் வழிபாடு கடவுள் வழிபாடை விட மேன்மையானதுன்னு கட்டமைச்சிட்ட. அதே கல்லூரி விழாக்கள்ல இலக்கியவாதி பேச மாட்டான், இயக்குனர் பேசுவான், நற்றமிழ் சான்றோன் பேச மாட்டான், நடிகன் பேசுவான், நடிகை பேசுவான். அப்ப என்ன ஆகும்? சினிமா தான் இருக்கு உச்சம்னு. அங்க ஆடுறது என்ன? சங்கே முழங்கா பாடுறான். சங்க இலக்கியமும் தமிழ் இலக்கியமும் பாடல்களுமா எழுச்சி பாடல்களுமா பாடுது. திரைப்பாட்டை பாடிக்கிட்டு அந்த வேஷத்தை போட்டு ஆடுறான். அப்புறம் அதனால திரையரங்குல தனக்கான தலைவனை தேடுறான். நீ கல்வி சிறந்த தமிழ்நாடுல நடிகை நடிகை பேச வைக்கிற, மடிக்கணினி கொடுக்குற இடத்துல நடிகர் நடிகை இயக்குனரை பேச வைக்கிற. ஏன் அறிவு சான்றோனே இல்லையா? வர வறண்டு போச்சா? துணைவேந்தர் இல்ல, பேராசிரியர்கள் இல்ல, கல்வி சான்றோர்கள் இல்ல, அறிவார்ந்த பெருமக்கள் இல்ல.
ஏன் உங்க அமைச்சர் பெருமக்கள் ஆ ராசாவோட அறிஞன் வேணுமா உனக்கு பேச வைக்க முடியாது? திருச்சி சிவாவோட சான்றோன் வேணுமா பேச வைக்க முடியாது? என்ன பழக்கம் வச்சு என்ன பழக்கம் எங்க கொண்டு போறீங்க நாட்டை? ஒரு முதலமைச்சர் நள்ளிரவுல சுட்டி செய்தி போடுறாப்புல, இந்த ஜனநாயகன் படத்துக்கு சான்றிதழ் கொடுக்காம பிஜேபி அரசு தடுக்குதுன்னு. பிஜேபி எதிர்க்கிறீங்களா? நாங்க நம்பணும். ஆபரேஷன் சிந்தூருக்கு உலகத்துக்கு முன்னாடி கொடியை பிடிச்சி பேரணி போனது யார்? வாழ்த்தி நீங்க தானே, நீங்க தானே. இடின்னு வர்றேன் மோடின்னு ஓடி போனது யார்? நாங்களா நீங்களா? யாரும் பண்ணக்கூடாது, எதையும் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் பணத்தை போட்டு, பிணம்னாலும் பணத்தை போட்டு மூடணும், ஊழல் லஞ்சம்னாலும் பணத்தை போட்டு மூடணும், ஏதாவது ஏத்து பேசினா வாயில பணத்தை போட்டு மூடணும். இதுவே வா இதுவே வா ஒரு ஆட்சி.
வர தேர்தல் அதுக்கு முடிவு வரும்னு.
முடிவு வராதுங்க. எப்படி முடிவு வரும்? நாம தாங்க முடிக்கணும். தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா. நான் தான் மாத்தணும். காலம் வரும் காலம் வரும் எப்படி காத்திருக்கும்? காலத்தை நான் உருவாக்கணும். சும்மா மாறும்னா முடியும்னா அவர் சொன்னதான் நாங்க சொல்றோம். முடியட்டும் விடியட்டும்னாரு. திருப்பி அதே போலவே நாங்க பாடுறோம், முடியட்டும் விடியட்டும். அன்னைக்கு திராவிடர்கள் பாடினீங்க, இன்னைக்கு தமிழர்கள் பாடுறோம். எப்படி எப்படி?
திமுக கூட்டணியில் எப்போதும் ஆட்சியில் பங்கு அப்படின்ற ஒரு கோரிக்கையை வைக்க மாட்டோம் அப்படின்னு ஐயா வைகோ சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, ஒரு கோட்பாடு இருக்கு. நீங்க கர்நாடகால எல்லாம் கூட்டணி ஆட்சி நடத்திருக்காங்க. இதே இதே இந்த தலைவர்கள் இந்தி ஒன்றியத்தை ஆளுகிற போது பாரதிய ஜனதாடவோ காங்கிரஸோ கூட்டணி வைக்கும் போது அந்த ஆட்சியில பங்கு ஏற்று அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்காங்களா இல்லையா? ஆமாவா இல்லையா? அதே இதை கேட்கிறாங்க. அவங்க கேட்கறதுல தவறுன்னு சொல்ல முடியாது.
கேட்க மாட்டேன்னு சொல்றாரு.
அதான் அண்ணன் எங்க அண்ணன் சொல்றாரு. அதே எங்க அண்ணன் பாரதிய ஜனதா ஆட்சியில பங்கேற்று இருந்திருக்காங்கல்ல வாஜ்பாய் அமைச்சரவையில. அதே எங்க அண்ணனுடைய முடிவு. அதில் போய் நம்ம கருத்து சொல்ல முடியாது. அவரு திமுக ஆள்றதுலயே அது ஆண்டட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கலாம். அதுல அதுல கருத்து இல்லை.
இந்த தை யாருக்கான வழியை பிறக்க?
இந்த தை பன்னெடுங்காலமா துயர துன்பத்தை தூக்கி சுமக்கிற மக்கள், விளைய வச்ச நெல்லு வீதியில கொள்முதல் செஞ்சு ஒரு சேமிப்பு கிடங்களை சேமிக்காம வீதியில போட்டு முளைக்க வைக்கும் போது வேர்வை சிந்தி விளைய வச்சவன் கண்ணீர் சிந்தி கதர்னானே, அவனுக்கு விடிவுக்கான பொங்கல். மீனவன் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க ஒரு வழி இல்லையே, கடல்ல தண்ணீர் கண்ணீர் கடல்ல இருக்க தண்ணி உப்பு கரிக்கிறது என் மீனவனுடைய கண்ணீர் தானாங்கிறது காரணமா இருக்கிற மாதிரி என் படகை பறிக்கிறான், அரசுடைமையாக்குறான், ஏலம் விடுறான், அடிக்கிறான், சித்திரம் செய்யறான், சிறை கொடுக்கிறான், தடுக்க நாதி இல்லையா அப்படின்னு தவிக்கிற மீனவனுக்கான விடிவுக்கான பொங்கல்.
இன்னைக்கு படிச்சுட்டு பல லட்சக்கணக்கான தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதிட்டு வேலைக்காக காத்திருக்க எழுபது லட்சம் பேர் இருக்கான். அவனுக்கான விடிவுக்கான பொங்கல். இந்த பகுதி நேர ஆசிரியர் வீதியில் நின்று போராடுறான் அவனுக்கு, பதினாலாயிரம் ஆசிரியர் எழுதிட்டு தகுதி தேர்வு பெற்று பணி நியமனத்துக்கு காத்திருக்கான் அவனுக்கு, உழவர் குடிக்கு மீனவர் குடிக்கு எல்லாருக்கும், இப்ப எல்லாருக்கும் இன்னைக்கு செவிலியர் நின்று போராடுறான் அவனுக்கு, எல்லாருக்குமான ஒரு விடியலா இந்த தை இருக்குங்கிறது என்னோட அசைக்க முடியாத நம்பிக்கை. வேற வேற
ஐயா, நான்கு தம்பி வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நானூறு தொகுதியிலும் நீங்க தனித்து நிற்பீங்க அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது நீங்க சொல்றீங்களா விமர்சனம், விமர்சனம் அவ்வளவுதான். அது விமர்சனத்தை விமர்சனமா பாக்குறேன். நான் விமர்சனத்துக்கு அதெல்லாம் பொருள்படுத்துற ஆள் இல்லை. விமர்சனத்தை எப்படி செய்வேன்?
இல்ல, எல்லாத்தையும் அதை மட்டும் தான் சொல்றாரு அவரு. நாம் தமிழர் கட்சி தாக்கணும்னு அது மட்டும் அவங்க எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
அவர் தாக்குறாரு, ஆனா எங்களுக்கு யாருக்கும் வலிக்கல. அது என் மகன் என்னைய கிச்சு காட்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால நான் எங்க என் பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறது, எங்க அண்ணனை புகழ்ந்து விடுங்க, கடைசி காலத்துல அவரை மகிழ்ச்சியா வாழ விடுங்கன்னு இருக்கேன். புரியுதா? புரியுதா உங்களுக்கு? அது என் தம்பிக்கிட்டையாவது அவர் பாதுகாப்பா நல்லா மகிழ்ச்சியா பெருமையா இருக்கணும். அதனால நாங்க அவரை புகழுவோம். ஏன்னா ஒரு பேராற்றல் கொண்டவர், நல்ல இலக்கிய சொற்பொழிவாளர், நல்ல கதாகலாட்சேபம் கூட நடத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அவருடைய பேச்செல்லாம் நாங்கள் கேட்டு ரசித்து வளர்ந்த பிள்ளைகள். அதனால நாங்க அதை சரியில்லை. இந்த மரம் நிறைய காலங்கள் எனக்கு பலன் பழம் கொடுத்துருக்கு, சாப்பிட்ருக்கேன், பசியாறி இருக்கேன், இனிச்சிருக்கு. இப்ப அந்த மரம் காய்க்கிறதை நிறுத்திடுச்சுங்கிறதுக்காக கல்லெடுத்து தெரிய முடியாது. அது இருந்துட்டு போகுது, நிழலாவது இருக்கும், பறவைகளாவது கூடு கட்டும், வாழும். அதனால அதை விட்டுருவோம். வேற
திமுகவுடைய மாநாட்டுல விஜய் பிரபாகரன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ்காரங்கெல்லாம் நம்பக்கூடாது, நம்பிக்கை துரோகிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் வந்து அவங்க வந்து கூட்டணிக்காக வந்து ஆதரிக்கல ஒரு ஜனநாயகன் படத்துக்கு, அவங்க வந்து திமுகவுடைய கூட்டணி பேரம் பேசுவதற்காகவும் உங்களுடைய சீட்டுகள் அதிகரிக்கவும் தான் அவங்களை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு விஜய் பிரபாகரன் சொல்றாரு.
என் தம்பி ரொம்ப பின்னாடி சொல்றாப்புல விஜய் பிரபாகர், காங்கிரஸ் வந்து நம்பக்கூடாது, துரோகிகள் இல்லை, அவன் எங்கள் இனத்தின் வரலாற்று பகைவன். கண்ணு முன்னாடி ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை நசுக்கி நாசமாக்குன வரலாற்று பகைவர்கள். எவனாவது மறுக்க முடியுமா கேளுங்க. என் இனத்தை போர் நடத்தி கொன்னது காங்கிரஸ், அது ஆட்சின்னு நான் சொல்றத. ஏன்னா ரத்த சாட்சியா வாழ்ற மகன் நான், விளங்குதா? அதை போய் பேசக்கூடாது. என் என் நிலத்தினுடைய உரிமையை புறம் பறிச்சவன் முத முதலா இந்திய திணிச்சு, புரியுதா? என் மாநில உரிமை கச்சத்தீவை எடுத்து கொடுத்து அங்க வாழ்ந்த மலையக மக்கள்ல பல லட்சம் பேர் இரவோட இரவா குடிம குடியுரிமையற்றவர்களாக நாடற்றவர்களாக கொண்டு இறக்கிவிட்டு திருப்பி ராஜீவ் ஜெயவர்த்தனை ஒப்பந்தத்தின் மூலமா என் இனத்தினுடைய விடுதலை கனவை நசுக்கி கல்வியை பொதுப்பட்டியல் மாநில பட்டியலிருந்து தூக்கிட்டு போயிட்டு மருத்துவ உரிமை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் இந்த நச்சு திட்டங்கள், இந்த அணு உலை, இந்த ஸ்டெர்லைட்டு, ஏது இந்த இந்த மீத்தேன் ஈத்தேன் எல்லா கர்மாந்திரத்தையும் என் தலையில கட்டி இந்த காவிரி நதிநீர் உரிமையை இழக்க செய்து கொஞ்ச நஞ்ச துரோகம் அயோக்கியத்தனமும் இல்லை.
புரியுதா? அவன் போய் இந்த சந்தர்ப்பவாதி என் தம்பி சொல்ற மாதிரிலாம் அப்படி சாதாரண வார்த்தையில் சொல்றதை நான் விரும்பல. ஆனா புரிஞ்சுக்கணும், வளர்கிற பிள்ளை அவன் என் தம்பி விஜய் பிரபாகர்லாம் இந்த காங்கிரஸ் பாரதிய இந்திய கட்சிகள் எதுக்கு என் நிலத்துக்கு முதல்ல நீ எதுக்கு சொல்லு? என் வீட்டு இளவு கழுவிய நான் செத்ததே ஒன்னாலதான். அப்புறம் எல்லா உரிமையும் இழந்துட்டு நிக்கிறேன், எதுக்கு நிப்ப சொல்லு? எதுக்கு நிப்ப? நான் இவ்வளவு பேசுறேன்ல, இந்த உரிமையில ஏதாவது ஒன்றுக்கு இந்த கட்சிகள் நிக்கும்னு சொல்லுங்க, நாங்க அவங்களோட நிக்கிறோம். திருப்பரங்குன்ற வழிபாட்டுக்கு வருவேன். இந்த மலையை இந்த மலை மேல இருக்கிற இந்த தூண்ல விளக்கேத்தணுங்கிறத உரிமை கொண்டாடுவ. பக்கத்துல இருக்க மலையை வெட்டி எடுத்துட்டு போவான் குவாரின்னு நீ கேட்க வர மாட்டேன். குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும்னு என்னுடைய இது பாடுதே. அப்ப அந்த குன்றுல என் குமரன் இருந்தானா இல்லையா? அந்த குன்று குவாரி இது மட்டும் எப்படி தேர்தல் வருதுன்னா உனக்கு என்னுடைய என் இறை மேல நான் வச்சிருந்த பக்தியை பற்றை நீ வாக்காக்க துடிக்கிற. அப்ப அது எவ்வளவு இழிவு அரசியல்! இது எங்க இருக்கு மக்கள் அரசியல்? என்னுடைய மாண்பு, என்னுடைய பண்பாட்டு வழிபாட்டு அரசியல் இல்ல, உன்னுடைய வாக்கு அரசியல் அது. அதனால நான் அதை எதிர்க்கிறேன். என் முருகனுக்கு நீ சொல்லிதான் விளக்கத்தணும் எனக்கு ஒண்ணு இல்லையே. நீ யாரு முதல்ல? நீ எங்க இருந்து வந்த? இத்தனை ஆண்டுகளா எங்க போய் இருந்த? நீ முருகன் மாநாடு நடத்தும் போது கூட நீ விளக்கத்த வரல, ஏன் வரல? அப்ப ஏன் விளக்கத்தல நீ ஏன் வரல?